முனிவர் வியாசர் வருகிறார்.
குருவம்சத்தின் எதிர்காலம் என்ன ஆகும்? விவரமறிய ஹிருதயம் விரும்புகிறது.
நிகழவிருக்கும் விளைவுகள் நிகழ்கால கர்மங்கள் என்று உணர்வாயாக. நடக்கவிருப்பதை அறிய வேண்டுமாயின் நடந்ததையும் நடப்பதையும் உணர். அதை உணர்ந்தால் நடக்கவிருப்பதை நீ தானாக அறிவாய். ஒருவேளை நீ நடக்கும் யுத்தத்தை காண வேண்டும் என்று விரும்பினால் என்னால் உனக்கு திவ்ய திருஷ்டியை வழங்க இயலும். அரண்மனையில் அமர்ந்தே சமர்க்களத்தில் நடப்பதை அறிவாய்.
இல்லை மாமுனிவரே, அதை காணும் சக்தி இல்லை. நான் தம்மிடம் ஒன்று வேண்டுகிறேன். அந்த திவ்ய திருஷ்டியை என் உதவியாளன் சஞ்சயனுக்கு தாம் வழங்குங்கள். இவன் உதிர்க்கும் வார்த்தை கொண்டு யுத்த களத்தில் நடப்பதை அறிவேன்.
விரோதத்தை வளர்க்கும் சமயம் அகங்காரமானது பெரும் சுகம் பெறுகிறது. ஆனால் அதன் விளைவைக் காணும் சமயம் நெருங்குகையில் ஒருவனுடைய நேத்திரங்கள் அவனோடு விரோதம் கொள்கிறது. உண்மைதானே? உனது வேண்டுதல் படியே சஞ்சயனுக்கு திவ்ய திருஷ்டியை நான் வழங்குகிறேன்.